அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது ரிஷபராசி. இந்த ரிஷபராசி அன்பர்கள் பழகிறதுக்கு ரொம்ப இனிமையானவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி எல்லா விஷயத்தையும் ரொம்ப தாழ்ந்து போகக்கூடியவங்களாக இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. ஏன்னா இது வந்து பஞ்சபூதங்களில் நில ராசி என்பதனால ரொம்ப பொறுமையாக இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு சில இடத்துல பார்த்திங்கன்னா சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்பதற்கேற்ப ஒரு சில விஷயத்தில் கொஞ்சம் கோபம் அதிகமாக இவங்களுக்கு வரும். அடிக்கடி மாறாமல் எப்பவுமே ஒரே மாதிரி இருக்கணும். பணக்காரனாக இருந்தாலும் சரி, ஏழ்மையாக இருந்தாலும் சரி, எப்பவுமே ஒரே மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. கொஞ்சம் ஆடம்பரமாக வாழணும் அப்படின்னு விருப்பம் உள்ளவர்களாக இவங்க இருப்பாங்க. இவங்களுக்குன்னு தனி ஒரு விதியை வகுத்து அதற்கேற்ப வாழக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். கற்பனை திறன் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனை வந்தாலுமே அதை பார்த்து பயப்பட மாட்டாங்க. இந்த பிரச்சனை தானா, இதை பார்த்துக்கலாம், சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மனப்பக்குவம் உள்ளவங்களாக இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. இந்த ராசியில் பிறந்தவங்க ஒரு சுமாரான உயரம் உள்ளவங்களாகவும் கொஞ்சம் குட்டையாகவும் கம்பீரமாகவும் இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களுடைய உடல் கட்டு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். அதே மாதிரி ஒரு முப்பது வயதுக்கு மேலே பார்த்திங்கன்னா கொஞ்சம் சதை பிடித்தார் போல் இருப்பாங்க. ஏன்னா இவங்களுடைய ராசி அதிபதி பார்த்திங்கன்னா சுக்கிரன். சுக்கிரன் யார்? கலைகளுக்கு வல்லவர். கலைகளில் ரொம்ப ஆர்வம் உள்ளவர்களாக இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுடைய நண்பர்கள் பார்த்திங்கன்னா நிறைய இருப்பாங்க. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் அதிகம் நண்பர்கிட்ட இவங்க பகிர்ந்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். நண்பர்கிட்ட வச்சுருப்பாங்க, இருந்தாலும் குடும்ப விஷயத்தை அதிகம் வந்து பகிர்ந்துக்க மாட்டாங்க இந்த ராசிக்காரங்க. அதே மாதிரி ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்தால் அந்த இடத்த விட்டு விலகவும் தயங்க மாட்டாங்க. ஆனாலும் இவங்களுக்கு கோபம் வந்துடுச்சுன்னா அந்த அளவுக்கு பேசக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. எப்படின்னா பத்து வார்த்தை பேச வேண்டிய இடத்துல ஒரே வார்த்தையில் பேசி முடிக்கக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. ரொம்ப நம்பிக்கையான ஒரு நபர் அப்படின்னா இந்த ரிஷபராசி அன்பரை சொல்லலாம். குடும்பத்தின் மீது அதிகம் பாசம் வைத்திருக்கக்கூடியவங்களாக இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. இந்த ராசியில் கன்னியா ராசி, மகர ராசியில் பிறந்தவங்களாம் ஜோடியாக அமைந்தாங்க அப்படின்னா இவங்களுடைய வாழ்க்கை, அதாவது திருமண பொருத்தம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். சிம்மம், கும்பம் இந்த ராசியில் இருக்கிறவங்க சேராமல் இருக்கிறது கொஞ்சம் நல்லது. இந்த ரிஷப ராசிக்கு சுக்கிரன் சொந்த வீட்டுக்காரன் என்பதனால சந்திரனும் இந்த ராசியில் உச்சம் இருப்பதனால இந்த ராசிக்காரங்களுடைய மன வாழ்க்கை சிறப்பாக அமையும். அதே மாதிரி மன வாழ்க்கை அப்படின்னா இவங்களுடைய இவங்க யாரை விருப்பப்படுறாங்களோ அவங்கள தான் தேர்ந்தெடுத்து திருமணம் செய்து கொள்ளக்கூடியவங்களா இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. இந்த ரிஷபராசி அன்பர்கள் வெள்ளை நிற ஆடைகளை அதிகம் தேடி விரும்பி அணியக்கூடியவங்களாக இருப்பாங்க. வெள்ளை நிற ஆடைன்னு மட்டும் இல்லை, மற்ற எந்த நிற ஆடையாக இருந்தாலும் ரொம்ப தூய்மையாக தும்பப்பூ மாதிரி அப்படியே சலவை துணியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. கந்தலாக இருந்தாலும் கசக்கி நீட்டாக அயன் பண்ணி போடணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் பார்த்த ரிஷபராசி அன்பர்கள் இந்த மாதிரி தான் இருக்காங்களா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதே மாதிரி இவங்களுடைய இலகிய மனம் மனம் ரொம்ப மென்மையாக இருக்கும். யார் மற்றவங்க மேலே பாசம் வைக்கிறதா இருக்கட்டும், மற்றவங்களுக்கு ஒரு உதவி செய்கிறதா இருக்கட்டும், எல்லா விஷயத்துலையும் ரொம்ப இலகிய மனம் படைத்தவங்க அப்படிங்கிறதுனால எல்லாருக்கும் ஓடி ஓடி உதவி செய்யக்கூடியவங்களாக இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி இந்த மாதிரி நிறைய விஷயங்களை ஓடி ஓடி செஞ்சு தான் நிறைய பிரச்சனைகளையும் இவங்க சமாளிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் அமைந்துடும். அதே மாதிரி இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு விவசாயம் செய்கிறது, தோட்டக்கலையில் பூஞ்செடி வைக்கிறது இதிலெல்லாம் ரொம்ப ஆர்வம் இருக்கும். நில ராசி என்பதனால ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செஞ்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தில் வரும். பெரிய பெரிய நட்சத்திர ஹோட்டல் வைத்து நடத்துபவங்க பார்த்திங்கன்னா இந்த ரிஷபராசி அன்பர்களாக பெரும்பாலும் இருக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. ஏன்னா இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு உணவு ரொம்ப பிடிக்கும். அதனால் பெரும்பாலும் இவங்க பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஹோட்டல் வைத்தாங்க அப்படின்னா அதுலேயும் நல்ல ஒரு முன்னுக்கு வர முடியும். சரி, இவங்களுக்கு வருகின்ற முப்பது நாட்களும் இந்த பிப்ரவரி மாதத்துலேருந்து என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்க இருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ரிஷபராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி, இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த ரிஷப ராசிக்கு இந்த பிப்ரவரி மாதம் நிதி நிலைமை சரியாகக்கூடிய ஒரு மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வாங்கிய கடனெல்லாம் அடைச்சிட்டு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மனதில் ஒரு இனம் புரியாத பயம், குழப்பம் இது எல்லாம் இருந்தது இல்லையா, அது எல்லாமே படிப்படியாக குறைந்து ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழ ஆரம்பிப்பீங்க. இரவு பார்த்தீங்கன்னா இரவில் ஒரு நிம்மதி இல்லாத நிலை இருந்திருக்கும். தூக்கம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா ஒரு நிம்மதியான உறக்கம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துனீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். எதிரிகளோடு பேசும்போதும் பழகும் போதும் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க, கவனமாக இருங்க. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளையும் இன்னல்களையும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் உங்களுடைய எதிரி யார் அப்படின்னு அறிந்து அதற்கேற்ப நீங்கள் பழகிறது ரொம்பவும் நல்லது. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா நட்பாக உறவாடி கெடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் எதிரி யார், நண்பன் யார் அப்படின்னு புரிந்து நீங்கள் செயல்படுங்க. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. நண்பர்கிட்டயோ உறவுக்கிட்டயோ பேசும்போது ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது.
வீண் சண்டைக்கு போகாதீங்க. ஏன்னா திடீர்னு சின்ன சின்ன சண்டைகள் வரும். அதே மாதிரி அக்கம் பக்கத்தில் யாராவது பிரச்சனை இருக்குது வாங்க அந்த பிரச்சனையை சரி பண்ணி விடுங்க அப்படின்னு கூப்பிட்டாங்கன்னா உதவுறங்கிற பேரில் கிளம்பி போயிடாதீங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தேவையற்ற பிரச்சனையெல்லாம் நிறைய வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ், போலீஸ் பிரச்சனை இப்படின்னு பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பெரிய பாதிப்பு எதுவும் வராத மாதிரி நீங்கள் செயல்பட்டீங்கன்னா இந்த வாரத்தை பொறுத்தவரைக்கும் ஒரு சிறப்பான வாரமாக அமையும். அதே மாதிரி இந்த பிப்ரவரி மாத கடைசியில் கொஞ்சம் சின்ன சின்ன இன்னல்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மற்றவங்ககிட்ட பேசும்போது அளவாக பேசுங்க. வியாபாரத்தில் பார்த்திங்கன்னா புதிய முதலீடெல்லாம் செய்வீங்க. அந்த முதலீட்டில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். பார்ட்னர்ஷிப்பாக சேர்ந்து ஒரு வியாபாரத்தை தொடங்குறது அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா நண்பர்கள்கிட்ட பேசும்போதும் உங்களுடைய பார்ட்னர்ஷிப்புக்கிட்ட பேசும்போதும் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு வருகின்ற மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை தோறும் வாராகி அம்மனை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். அதனால் முடிந்த அளவுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் வாராகி தாயை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள். அல்லது வாராகி அம்மன் கோயில் அருகிலே இல்லை அப்படிங்கிற விரதம் தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். இந்த ரிஷபராசியில் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் உங்களுடைய நிலை படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். எதிர்பார்த்த வேலையும் இந்த டைமு கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. அரசு வழி மூலியமாக கூட நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி திருமண வரன் தேடுறவங்க கொஞ்சம் கூடுதலாக முயற்சி பண்ணிங்கன்னா நல்ல ஒரு வரன் அமையும். குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம்லாம் இருக்குது. அதே மாதிரி நண்பன் யார், பகையாளி யார் அப்படின்னு அறிந்து செயல்படுறது ரொம்பவும் நல்லது. இந்த டைமு உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகும். ஒரு சிலர்லாம் உறவாடி கெடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாளும் கடந்த கால பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அரசு வழியில் கூட நீங்கள் எதிர்பார்த்த அனுமதியெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம்லாம் இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் சொத்து வாங்குவதற்கான யோகமும் பூர்வீக சொத்து கைக்கு கிடைக்கக்கூடிய யோகமும் இருக்குது. வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகமும் இருக்குது. திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையும். அதே மாதிரி தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வாகன உற்பத்தி செய்கிறது அல்லது ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் வாங்கி விற்கிறது இதிலெல்லாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இந்த ரிஷப ராசியில் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கெல்லாம் விரும்பிய இடத்துல இடமாற்றமும் கூடுதலான பொறுப்பும் கிடைக்கக்கூடிய யோகமெல்லாம் இருக்குது. வழக்கு விவகாரங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையறதுக்கு கொஞ்சம் போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது.
மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களுமே நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகும். நினைத்த வேலையை கரெக்டான டைமில் செய்து முடிப்பீங்க. அதனால் நல்ல ஒரு அந்தஸ்து, பேர், புகழ் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு லாபம் இந்த வாரத்தில் கிடைக்கும். அதே மாதிரி ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்குலாம் நல்ல அமோகமான வளர்ச்சி இருக்குது. கூட்டு தொழில் செய்கிறவங்க கொஞ்சம் கவனமாக செயல்படக்கூடிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னும் இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.